வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துருக்க இந்த மரத்தோட சந்தை மதிப்பு, இது மரத்தின் பேர் சிசுங்க, இந்தியன் ரோஸ்வுட்னு பேர். இந்தியன் ரோஸ்வுட் ரெண்டு விதமான ரோஸ்வுட் இருக்குது, அதை பற்றி அடுத்து பார்ப்போம். இது பேர் இந்தியன் ரோஸ்வுட், சீசேம் ட்ரீ அப்படிங்கிறது பேரும் இருக்குது, இதுக்கு சிசு மரம் அப்படிங்கிறது பேர் இருக்குது. இன்றைக்கி ஒரு சந்தை மதிப்பு, இதை வந்து ஃபர்னிச்சராக பண்ணி கொடுத்தோம்னா ஃபர்னிச்சராக பண்ணி கொடுத்தோம்னா ஒரு மர பீரலோ, நல்ல வேலைப்பாடு உள்ள மர பீரலோ, இல்லை ஒரு நல்ல பெரிய டைனிங் டேபிளோ பண்ணி கொடுத்தோம்னா இதோட ஒரு ஃபுல் ஒரு டிராக்டர் வந்துச்சுங்க அந்த மரம். ஒரு சந்தை மதிப்பு ஒரு மூணு மூணு ரூபாய்க்கு போகும். நம்ம சந்தைப்படுத்தினால், நல்லா கேட்டுங்க, நம்ம சந்தைப்படுத்தினால். இதே நீங்கள் வந்து வியாபாரிகிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவன் கணக்கு கேட்குறது வந்து பத் இருபதாயிரம் ரூபாய்க்கு தரியா, பத்தாயிரம் ரூபாய்க்கு தரியா, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரியா அப்படிங்கிறது தான் அவங்களோட கணக்கு அவங்களோட கணக்கு. ஸோ அந்த மாதிரி வலையில் மாட்டவே மாட்டாதீங்க. அது நான் அதுக்கு நான் நான் அதை வந்து அப்படியே கரையாந்து நின்று போனாலும் விட்டுருங்க. ம் சரியா? அந்த மாதிரி போயிட்டு மரத்தை போயிட்டு ஏமாந்து வித்துறாதீங்க. அதை பற்றி நான் இங்கே வந்து உங்களுக்கு நோட் பண்ண மென்ஷன் பண்ணுறேன். ஏன் நீங்கள் சந்தேகப்படுத்தணும் ஒரு மரத்தை வந்து உங்கள் இல்லாட்டி மரங்கள் வந்து உங்கள்ட்ட வந்து அதிகமாக வச்சு நீங்கள் சொல்கிற விலைக்கு தான் அவங்க வரணுமே தவிர அவங்க சொல்கிற விலைக்கு போயிடக்கூடாது. அது ஒன்று தான் ஞாபகம் வச்சுங்க. இது நம்ம சந்தேகப்படுத்தினா அது மூணு மூணு. ஏன்னா ஒரு மரப்பீரல் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சின்ன ஒரு மரப்பீரல் போய் பார்த்தாங்க, அது ஒன்றரை லட்ச ரூபா சொன்னாங்க. ஒன்றரை லட்ச ரூபா அந்த அதோட மதிப்பு. சின்ன பீரல், அதை நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் வைக்கிறேன். அப்போ இந்த மரத்தில் செய்கிற இது வந்து அவ்வளோ ரேகத்தன்மை, சரியான ரேகைங்க மரத்தில். இந்த மரத்தில் அ அறுக்கிற போது அந்த ரம்பமே வந்து இந்த புகை அடிச்சிச்சு, புகை பறஞ்சிச்சு மரம். அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான மரம். சரியா? நல்ல விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த மரத்தில் வந்து நான் முப்பது மரங்கள் வச்சுருந்தேன்.
என் மேலே தூக்கிட்டு வீசாத.
சரி, முப்பது மரங்கள் இப்போ போய் லீவில் வெட்டினேன். முந்நூறு மரங்கள் என்னோடய தோட்டத்தில் இருந்தது. இந்த மரங்கள் மட்டுமே முந்நூறு மரங்கள் இருந்தது. கஜாக்கு போக பாக்கி உள்ள மரங்கள் முப்பது மரங்கள் இப்போ வந்து இப்போ போய் வெட்டினேன். அதில் கஜாவில் நிறையா மரங்கள் போயிடுச்சு. இப்போ வெட்டினதில் வந்து முப்பது மரம் வெட்டினேன். அதில் ஒரு ஏழு மரத்தை நான் காப்பாற்றி வச்சுருக்கேன். ஏழு மரத்தை காப்பாற்றி வச்சுருக்கேன். இதில் என்ன பிரச்சனை, ஏன் வெட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரம் தொங்குது பார்த்தீங்களா, இது வந்து எப்படின்னா நம்ம யாருமே வெட்டினது இல்லை, காற்றடிச்சு அதான் முறிஞ்சு விழுந்துடும். இப்படியே விட்டுட்டோம்னா காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, அந்த பொந்துக்குள்ளே போய் தண்ணி போய், மழை பெய்யுதுல தண்ணி போய் நம்ம கரையான் அந்த அந்த கரையானோ எட் கட்டரும்போ அப்படியே உள்ளே ஓட்டை போட்டு அந்த மரத்தை உள்ளே போய் நம்ம பூச்சி பல்லு எப்படி இருக்குது, இருங்க ஒரு ஃபோட்டோவோட உங்களுக்கு வைக்கிறேன். அதில் இந்த வீடியோவை பாருங்கள். அதில் ஒரு நான் ஒரு வீடியோ இணைச்சிருக்கேன். அந்த இந்த மரம் வந்து வெளியில் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரியே தெரியும், நல்ல ஒரு வ வைரத்தன்மை பறிஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனால் இப்படியே விட்டுட்டோம்னா, இப்போ அந்த இப்படியே விட்டுட்டோம்னா என்ன பண்ணால், அந்த அங்கே பாருங்கள், அந்த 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 மரம் உங்களுக்கு கிளியராக இப்போ வருதான்னு தெரியலை. அந்த பாருங்க, இப்படி தான் அங்கே அந்த மரத்தை வீண் பண்ணிடுது. கரையான் போய் உள்ளே போய் அடித்து அதை வந்து மரத்தையே அப்படியே நம்மளுக்கு தெரிய மாட்டேது. வெளியில் வெளியில் இருக்கும்போது மரம் தெரிய மாட்டேது. சரியா? வெளியில் இருக்கும்போது அப்படியே கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்க மாதிரியே இருக்கும். நாங்கள் அடுத்த க அடுத்த காணொலியில் அதோட எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மரங்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து முன் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெட்டிடுங்க, வச்சிருக்காதீங்க. அந்த மாதிரி ஓட்டைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மரத்தை வந்து நீங்கள் வச்சு நீங்கள் காவந்து பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன். வெட்டி நீங்கள் யார்ட்டையும் வீணாக கொடுத்துடாம அதை வந்து நீங்கள் அறுத்து பத்திரப்படுத்திக்கோங்க. அது அறு அந்த மாதிரி பத்திரப்படுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிற்காலத்தில் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு ஆகும் அப்படிங்கிறத சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன்.
அப்படியே நீங்கள் வெட்டிட்டீங்க, மரம் பார்க்கும்போது வெளியில் நல்லா இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு வெட்டிக்குவோம், நம்ம பசங்க கல்யாணத்துக்கு வெட்டிக்குவோம், இப்போ பொண்ணு கல்யாணத்துக்கு வெட்டிக்குவோம், அப்படி இருக்கட்டும், இல்லை நம்ம அப்புறமாட்டி விற்று வெட்டி விற்றுக்குவோம்னா இலவை காத்த கிளி மாதிரி தான். சரியா? இலவை கா இலவ மஞ்சள் வந்து ஒரு கிளி காற்று காத்துக்கிட்டே இருக்குமா, பழ எப்படா பழுக்குது பழுக்குதுன்ட்டு கடைசியில் பழுக்கும் போது பஞ்சு வெடிச்சு ஓடி போயிடும். அது மாதிரி தான் இந்த மரத்தை வைக்கும் போது கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா என்னோடய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது எறும்புலேருந்து இல்லாத இல்லை ஜீவனே இல்லைங்க அந்த தோட்டத்துக்குள்ளே. எல்லா வகையான எறும்பும் இருக்குது. ராஜ எறும்புலேருந்து இந்த காட்டு எறும்பு, பெரிய பெரிய எவ்வளோ பெரிய எறும்பெல்லாம் எங்கள் தோட்டத்தில் பார்க்க முடியும். அதனால தான் என்னோடய மரங்கள் நிறையா வீணானது. அதனால் இந்த அதுக்கு தான் நம்ம மரத்தை வந்து வெட் வெட்டினது. இல்லைன்னா வெட் என்னோடய மரங்களை வந்து நான் தொட விட மாட்டேன். இன்னும் எனக்கு அது நிற்க நிற்க தான் எனக்கு காசு தான். என்னோடய மரம் எனக்கு நிற்க நிற்க அது வந்து காசு தான். ஏன் நான் வெட்டினேன்னா, ஏற்கனவே நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, முந்நூறு மரங்கள் வச்சதில் வந்து கஜாக்கு பாதியை பறி கொடுத்துட்டேன். அப்போ வந்து சின்ன மரங்கள் தான். நல்ல பெரிய மரங்கள் வந்து இது மாதிரி தான் வீணாக போச்சு. அது அது போன காணொலியில் கொஞ்சம் போட்டிருப்பேன். இப்போ வரும் காணொலி நீங்கள் பார்த்தாலே தெரியும். எனக்கு வந்து நான் அதை ப கொஞ்சம் நான் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன், உங்கள் மாதிரி நபர்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறக்காண்டி. இதில் என்ன தவறு நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரங்கள் இல்லை தண்ணி தேங்கி நிற்கிற நிற்காத மாதிரி பார்த்துக்கணும். அது மாதிரி அப்போக்கப்போ மரத்தை போய் பெரிய மரங்களாக இருக்கே நம்ம அப்படியே விட்டுருவோம், பிற்காலத்தில் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு நம்மளுக்கு வந்து பயனுக்கு வருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுறாதீங்க. அந்த அது விட்டுட்டீங்க அப்படின்னா மரம் வந்து உங்களுக்கு இல்லைங்க. அது அதை வந்து கரெக்டான ஒரு ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் வந்து அப்படி உங்களுக்கு அப்படி அறிகுறி அறிகுறை தெரியுது, இந்த மாதிரி மரம் ஒடிஞ்சு விழுது. உங்களோட சிசு மரத்தை சொல்கிறேன் நான், சரியா? மரங்கள் ஒடிஞ்சு விழுது, இல்லை மரம் சாஞ்சு நிற்கிது, இல்லை விதமான ஒரு ஒரு வித்தியாசப்படுது மரம் வந்து அந்த அந்த அட்டையிலே வந்து உங்களுக்கு வந்து தெறிப்பு விழுவும். அந்த அந்த அடுத்த காணொலி உங்களுக்கு கட்டாயமாக நான் வைக்கிறேன். ஸோ அந்த தவறுகளை வந்து அதில் அந்த மரங்கள் வந்துச்சுன்னா அப்போயே நீங்கள் அறுத்துருங்க. அறுத்து கட்டியே வச்சுங்க, இல்லாட்டி வீணாக போயிடும் மரம் வந்து மச்சி வீணாக போய் உள்ளே வந்து பஞ்சு இலவ மஞ்சு இருக்குல்ல, இலவ மஞ்சு மரம் இருக்கும்ல, அந்த இலவ மஞ்சு மரத்தை வந்து கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி பஞ்சுத்தன்மை தான் நீங்கள் வந்து அந்த கரையானை விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ஒரு ஏழு மரத்தை காப்பாற்றினேன்ல, அந்த ஏழு மரம் தான் எனக்கு வந்து நான் இத்தனை மரத்தில் வந்து ஏழு ஏழு மரத்தை தான் காப்பாற்ற முடிஞ்சு. இன்னொரு பத்து மரத்தை நிப்பாட்டி வச்சுருக்கேன், பத்து பன்னெண்டு மரத்தை நிப்பாட்டி வச்சுருக்கேன். அதுவும் பிற்காலத்தில் எனக்கு இந்த மாதிரி ஒரு அறிவுரை அறிவுரி அறிகுறி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கட்டாயமாக நான் அறுத்துருவேங்க. அறுத்து தான் வைக்க போகிறேன். அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, மரங்கள் வைக்கிற நபர்களுமே எல்லா மரங்களுமே கலந்து வைங்க. இந்த இடத்துல வந்து நான் நெருக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் செடிகளில் வச்சேன். என்னோட வந்து காப்பாற்றினது வந்து இந்த மரங்கள் சிசு மரங்கள் தான். அது வந்து சிசு மரங்கள் தான். எனக்கு அதான் அதான் மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதையுமே கையில் பிடிச்சி நிப்பாட்டி நம்ம வந்து அதை சோறு ஊட்டி பால் ஊட்டி வளர்க்க போகிறதில்ல. ஒரு ஆறு மாதத்துக்கு மாடு ஆடுகிட்டேருந்து காப்பாற்றிட்டோம்னா மரம் நமக்கு நமக்கு வந்து அதை அதை எப்போ வேணாலும் பேர் சொல்லும். ஆனால் மண் வளம்னு ஒன்று இருக்குங்க. இந்த மரத்துக்கு வந்து வைக்கும் போது மண் வளம்னு ஒன்று இருக்குது, தட்ப வெப்ப நிலைன்னு ஒன்று இருக்குது, தண்ணி தன்மைன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்தால் வந்து அந்த அந்த இடத்துக்கு வந்து அந்த மரம் வந்து நல்லா வளரும். இந்த இடத்துல வந்து நான் வந்து தேக்க மரத்தை வச்சு பார்த்தேன், என்னென்னமோ மரத்தை கொண்டு வந்து வச்சேன். எந்த மரமே வந்து வளருதே தவிர பெருக்க காணும். சரியா? நான் வளர ம மரத்தோட தடி பாருங்கள், மரத்தோட நல்ல ஜைஜாண்டிக் ஃபீலிங். அந்த மரம் அருமையான மரம். வளருமே தவிர, நான் பாக்கி உள்ள மரங்கள்லாம் வளருமே தவிர அப்படியே சீம்பி போய் தான் நின்றுச்சு. பட் அந்த மண்ணுக்கு, என் மண்ணுக்கு, இந்த மண்ணுக்கு என்னோட நிறையா மரங்கள் வந்து வேறு வேறு தோட்டத்தில் இருக்குது. இந்த மரம் இந்த இந்த தோட்டத்தில் இருக்கிற இருக்கிற மரம் வந்து சிசு மரம் ஒத்தையும் தான். இப்போ தான் நிறையா மரங்கள் வந்து இந்த மேட்டாங்காட்டில் வந்து நிறையா மண் மரங்களை நான் ஒரு பொந்துப்புளி காட்டில் போயிட்டு இப்போ போயிட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். அதை வந்து நான் அஞ்சுக்கு அஞ்சு அடி தான் என்னோடய மரங்கள் நான் வச்சுருக்கேன். நான் வந்து எல்லாருக்குமே நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். என் நான் நான் அஞ்சுக்கு அஞ்சு அடி தான் நான் மரத்தை வச்சேன். அது எதுக்குன்னா மிளகு ஏற்றுறதுக்கான நான் வச்சுருக்கேன். அதை நான் வரும் காணொலியில் நான் காமிக்கிறேன். சரியா? இது இப்போ வந்து நான் அந்த அறுக்கிற மரம் தான் சிசு மரம். அவ்வளோ சூப்பரான மரம். இதில் பிரச்சனையே அந்த ஒடிஞ்சு விழுந்த வாது வாது ஒடிஞ்சு விழுவும். வாது ஒடிஞ்சதுக்கப்புறம் கரை ஏறும். ஆல்ரெடி கரை ஏறி பொந்து அடிச்சிருக்கு, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மரத்தில் வந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடிக்கு தான் நல்லாயிருக்கும். அதுக்கு அங்கிட்டு போயிட்டு பொந்து அடிச்சிரும். அப்புறம் அங்கிட்டு ஒரு வாதில் போயிட்டு அங்கிட்டு ஒரு வாதில் என்ன ஆகுதுன்னா, ஒரு வாதம் நல்லாயிருக்கும், ஒரு வாதில் கரை அடிச்சிருக்கும், இல்லை எறும்பு உள்ளே போயிருக்கும். எறும்பு எப்படி போகுது பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே போயிடுதுங்க. சின்ன செடியிலே. இதில் இனிப்புத்தன்மை இருக்கான்னு தெரியல அந்த மரத்தில். சிசு மரத்தை வரைக்கும் இனிப்புத்தன்மை இருக்கான்னா மாடு ஆடு நல்லா சக்கை போடு போடுது. நான் ஃபஸ்ட்டு கூட நினச்சேன் மாடு ஆடு திங்க மாட்டுதுன்ட்டு. பட் மாடு ஆடு நல்லா திங்குது. இனிப்புத்தன்மை வந்து அந்த குச்சியில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன கு சின்ன ஒரு மரத்தில் நாங்கள் அறுத்து பார்க்கும் போது அப்போ தான் ஸ்டேஜ் ஓட்டை போட்டு உள்ளே போகிற ஸ்டேஜ், அதில் எறும்பு இது எறும்பு போயிட்டுருக்கு. உள்ளே உள்ளே வந்து கட்டெரும்பு உள்ளே போயிட்டு திருப்பி வந்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து கூடு கட்டியிருக்கு வந்து சின்ன மரத்தில். அதுவுமே வரும் காணொலியில் நான் வைக்கிறேன். இந்த மரம் வச்சிருக்க நபர்கள் நான் ஒன்று சொல்ல ஆசைப்பட்டுக்கிறது என்னென்னா, அசால்ட்டாக பார்த்து மரத்தை வந்து அசால்ட்டாக விட்டு விட்டுட்டு நம்ம இன்னொரு காலத்தில் நம்ம வந்து அதை வந்து வெ வெட்டிக்குவோம், பிற்காலத்தில் அதை பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து, ஏன்னா நான் ஒரு பாடம் எனக்கு வந்து நான் வந்து நான் வந்து எனக்கு வந்து இது வந்து படிக்கிறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ நீங்கள் இது மாதிரி மரங்கள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மரமும் இல்லை, எல்லா மரங்களுமே நான் சொல்கிறேன், உங்களுக்கு பாடமாக எடுத்துக்கோங்க. நர்சரி பேச்சை கேட்டு நபர்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு மரத்தை கொண்டு போய் ஒரே மரத்தை எல்லா இடத்துலையும் நடாதீங்க. இப்போ நிறையா மரங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, பார்க்குறோம். ஒரே மரங்கள் வந்துட்டு அவன் இத்தனை லட்சம் போகுது, அத்தனை லட்சம் போகுது, இத்தனை கோடி போகுது, அத்தனை கோடி போகுது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ப்ராக்டிக்கலாக வந்து அது அவ்வளோ உண்மை இல்லைங்க. சரியா? நீங்கள் சந்தைப்படுத்தணும். நீங்கள் சந்தைப்படுத்தும் போது அது ஒரு மரத்தை நீங்கள் அறுத்து அதை வந்து கூறு போட்டு நீங்கள் வெட்டி ஆசாரிகிட்ட கொடுத்து அதை வேலைப்போ செஞ்சு கொடுத்து அப்புறம் நீங்கள் சந்தைப்படுத்தி அதை விற்பனை செஞ்சால் மட்டும்தான் நான் சொல்கிற காசை நீங்கள் எடுக்க முடியும். மரத்தை மரமாக கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, நான் ஒரு காணொலி போடுறேன், இந்த காணொலி எடுத்திருக்கேன். ஒரு ஆசாரி எங்கள் ஊரில் எங்கள் ஆசாரி நான் போய் கேட்டேன், ஒரு மரத்தை மரத்தை மரமாச்சு கொடுத்தா என்ன ரேட்டு போகும்ட்டு. அந்த ரேட்டை அவர் சொல்லியிருப்பார். நீங்கள் பாருங்கள், நம்மளை ஆச்சரியப்படுத்த வந்தோம். அவர் என்ன ரேட்டு சொன்னார், அதை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நபர் வந்து கேட்டுட்டு போனார். அப்போ ஆசாரி அண்ணன் சொல்கிறதுக்கும் ஒருத்தர் மரம் வந்து இன்னொருத்தர் வந்து கேட்டுட்டு போனதுக்கும் உள்ள ப்ரைஸை பற்றியும் பார்த்துக்குங்க. நான் சரியா?
அதனால் அடுத்த ஆள் பேச்சுகளை கேட்டுட்டு மரங்கள் வைக்கும் போது ஒரே மரத்தை கொண்டு போய் வச்சுருவோம் அப்படிலாம் வைக்கவே வைக்காதீங்க. பல மரங்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. நீங்கள் வந்து இன்னொன்று இந்த காயா மரம் காயா மரம் நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நல்ல மரம், மரத்தை பற்றி நான் எந்த தவறுமே சொல்ல மாட்டேன். அந்த மரத்தை வேணால் விதைகள் வந்து அது வந்து ரேராக கிடைக்கிது. அந்த ஒன்றை பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து இல்லாத காது குத்தெல்லாம் குத்திக்கிட்டு இருப்பாங்க. நல்லா பார்த்தா தெரியும், நிறையா பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க இந்த மரத்தை பற்றி. நிறையா காது குத்தெல்லாம் குத்துவாங்க. அந்த மரத்துமே என்கிட்டே அந்த மரங்கள் இருக்குது. அந்த மரத்தோட காணொலி அடுத்தது நான் போடுறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஏன் அந்த மரத்தை பற்றி இவ்வளோ காது குத்துறாங்க? ஏன்னா அந்த மரத்தோட விதைகள் வந்து இப்போ கிடைக்கி இனிமே தான் கிடைக்காங்க. ஏன்னா மரத்தோட விதை கிடைக்கிறதுக்கு ஒரு மரம் இப்போ என்னோட இருக்க மரத்தை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசை தாண்டினா தான், இருபத்தஞ்சி இருபது வயசை தாண்டினா தான் அதுலேருந்து விதை விதை எடுக்க முடியும். சரியா? இது வந்து கர்நாடகா, நார்த் இந்தியாவில் அந்த மரங்கள் நிறையா இருக்குது. சரியா? இந்த மரங்கள் விதைகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு தான் வருது தமிழ்நாட்டில். அதை வச்சு தான் அவங்க வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மரத்தை செடிகளை விற்றுக்கிட்டு இருக்கானுங்களே தவிர வேறு அவங்களுக்கு வேறு மரங்களை பற்றி, எந்த மரத்தை பற்றி வேறு மரங்களை பற்றி பேசியிருப்பாங்கன்னு பாருங்கள். இந்த நபர்கள் வந்து வேறு எந்த மரங்களை இவங்கள்ட்ட வந்து இந்த விற்பனை எந்த, ஏன்னா பாக்கி உள்ள விதைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிது. மகாகனியோட விதை ஈஸியாக கிடைச்சிரும், செம்மரத்தோட விதை எல்லாத்தையுமே கிடைக்கும், நாட்டு சந்தனத்தோட மரம் எல்லாத்துலேயும் கிடைக்கும், எல்லா மரங்களோட விதையும் கிடைக்குமே தவிர சி இந்த காயா செனிகிலிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய மரங்கள் விதை வந்து எல்லாத்தையுமே இல்லை. ஒரு சில நபர்கள்ட்ட தான், ஒரு சில ஃபாரஸ்ட்டில் தான் இருக்குது அந்த மரங்கள். ஒரு சில நபர்கள்ட்ட தான் மரங்கள் நார்த் இந்தியாவில் இருக்குது. ஒரு ஃபாரஸ்ட்டில் அதுவுமே இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எல்லாருக்குமே வந்துடும். அந்த விதைகளுமே நம்ம நம்ம இப்போ தேடி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்துச்சுன்னா எல்லா நர்சரியும் கொடுக்க தான் பார்ப்போம். ஓ இன்னைக்கு முந்நூறுரூவா விற்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த காற்று உள்ள போது காற்று உள்ள போ போதே தூற்றிக்கொள் அப்படி தான் பழமொழி. அந்த பழமொழி வந்து ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்துரும்னு சொல்லிட்டு அதை எவ்வளோக்கு எவ்வளோக்கு அவன் வந்து ஏன்னா எல்லாட்டையும் கிடச்சிச்சின்னா அந்த பொருள் கிடச்சிச்சின்னா விலை குறைஞ்சிரும்ல. அதனால் காற்று உள்ள போது அந்த நம்ம அப்போ ஒரு பத்து ஐநூறு பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு பத்து பேர்கிட்ட அந்த விதை கிடைச்சாலும் பத்து பேர் இப்போ இந்த விதைகள் வச்சிருக்க நபர்கள் நீங்கள் பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த செடிகளை விற்கிற நபர்களை இந்த மரத்தை தான் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நைன்ட்டி பெர்சன்டேஜ் நான் பார்த்துருக்கேன். இந்த மரத்தை தான் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்களே தவிர வேறு மரங்களை வந்து தெரியாது. வேறு மரங்கள் அறுத்து பார்த்தா கூட தெரிஞ்சுக்காது. இந்த மரத்தில் உள்ள வைரத்தன்மை சொல்கிற நான் சொல்கிற இந்த மரத்தில் உள்ள ஒரு ஒரு வைரத்தன்மை, இந்த மரத்தோட வைரத்தன்மையும் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து அந்த காயா செனிகிலிஸ் அப்படின்னு சொல்கிற மரத்துக்கும் உள்ள வ அறுத்துக்கு நான் அதே அந்த மரமும் என்கிட்ட இருக்குது, அதையும் நான் அறுத்தே காமிச்சிடுறேன்.
என்ன மரம் வெட்டினா மரம் மரமே ஏன் உனக்கு கையால் டயர்டாக தெரியுதே
சரியா? இப்போ இந்த மரத்தை அறுத்துருக்கேன், இன்னொரு மரத்தை இதில் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, எனக்கு மயிரே போச்சு. என்ன என்ன நான் அந்த மரத்தை காயா செனிகிலிஸையும் அறுத்து ரெண்டையுமே கூறு போட்டு எல்லாத்தையும் ரெண்டையுமே அறுத்து ரெண்டையுமே ஒரு தட்டில் வைக்கிறேன்.
தம்பி? கோழி ஆட்டுறா இருக்கு, நல்ல கோழி கோழி
எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். எது மார்க்கெட் சந்தையில் எந்த மரம் விலை போகும், எந்த மரம் போ போகாது, அதை பற்றியும் பார்த்துக்குங்க.
தண்ணி எடுத்து அதில் கழுவி குடிக்க பார்ப்போம் அப்படின்னு பார்ப்போம்.
அது மாதிரி என்னென்னா அந்த வேங்கை, இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய மரம், நல்ல மரம். இதெல்லாம் வாங்கி அதிகப்படியாக நடுங்கங்க. வேங்கை, மகாகனி, உங்கள் மண்ணுக்கு மகாகனி வருதா?
கீழே இறக்கி இறங்கினா பிடிச்சிக்கணும்.
சூப்பராக வந்துச்சுன்னா சூப்பராக வைங்க, அருமையான மரம். தேக்கு, சரியா?
ம்
அடுத்தது நம்ம நாட்டு மரமான கொன்னை மரம், செங்கொன்றை மரம்.
அதை கழுவி விடியாத.
இன்னும் சொல்ல போனோமா மாஞ்சியம். என்னோட ஒரு அஞ்சாறு மரம் கேட்டிங்கன்னா என் நான் பார்த்தது இல்லைங்க.
இல்லை,
நான் பார்த்து பார்த்ததில் எனக்கு பிடிச்ச மரங்கள் நல்ல விலை உங்களுக்கு வந்து ஒரு விலைக்கு போகணும்னா இதுக்கப்புறம் தான் இந்த காயா சாயா மாயா எல்லாமே வரும்.
இன்னும் நல்லா கொஞ்சம் அடிக்காம இருந்துச்சுன்னா அப்படியே வைரம் ஃபுல்லாக பாதி வரைக்கும் எடுப்பாங்களா அது? அப்படியே
என்னோடய காயா மரத்தை நான் காமிச்சிடுறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
தண்ணி பிடிச்சிக்கா
ஏன்னா ஒரு பொருள் நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னா அது வந்து அதை அதோட தன்மை நம்மளுக்கு தெரியணும்.
சரி,
இன்றைக்கி மார்க்கெட்டிங் செடியை மார்க்கெட்டிங் பண்ண நபர்கள் வந்து அவங்க அவங்கள்ட்ட வந்து பெரும்பாலும் வந்து விற்பனை என்கிற ஒரே நோக்கம்தான்.
இது
பத்து பேரை போய் பார்ப்பான், பத்து பேரை பஞ்சு பேரை போய் பார்ப்பான், பதினஞ்சு பதினெட்டு பேரை பார்க்குற மாதிரி உங்களை ஒரு பாவலா காமிச்சிட்டு எந்த மரத்தை கொண்டு போய் விற்பான்னு பார்த்தீங்கன்னா, எந்த மரம் விதைகள் பாக்கி உள்ள மரங்கள் விதைகள் வந்து ஏன் உங்களுக்கு கிடைக்க மாட்டேதா?
இது தோல், இது இது ஃபுல் வைரம் தானே? ம்.
கிடைக்கும். ஏன்னா எல்லாட்டையுமே கிடைக்கிது.
மகேந்திர பாபு
இந்த விதைகள் வந்து இந்த காயா சென்கிலேஸுங்கிற சொல்ல விதையை வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களிடம் தான் இங்கே தமிழ்நாட்டில் அனுப்பி அனுப்பி விட்றான்.
சரி, வந்துட்டு அந்த வாரம் இருங்கப்பா.
சரியா? இந்த மரங்கள் விதையுமே இப்போ ரிசர்ச் பண்ணி நான் இப்போ இந்த கருங்காலி எடுத்த மாதிரியே வாங்கின மாதிரியே இப்போ நான் வாங்கி நான் எனக்கு எனக்கு கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி நர்சரிக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். சரியா? அவங்கள்ட்ட போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஈசா மாதிரி நர்சரி நிறையா இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட வந்து அந்த காயா சென்கிலேஸில் வேறு வேறு விதமான காயாக வச்சுருக்காங்க. மரங்கள் நடும்போது கொஞ்சம் கரெக்டாக வைக்கிற மரங்களை வந்து தேர்ந்தெடுத்து வைங்க. பேச்சை கேட்டு யூடியூப்பில் போய் பார்க்குறேன். இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் மரம் தான் நீங்கள் பார்க்குறீங்க என்னோடய மரங்களை. அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் மரங்களை பற்றி போடுவோம், போட போகிறேன், அதையும் பாருங்கள். நான் சொல்லணும், இந்த ஒரு அஞ்சாறு மரம் சொல்லியிருப்பேன். இந்த மரங்கள் கிடச்சிச்சின்னா உங்கள் ஊருக்கு உங்கள் மண்ணுக்கு வந்துச்சுன்னா கட்டாயமாக வைங்க. வைக்கும் போது பல உங்களோட விவசாயிகளை போய் தண்டிக்குங்க. அவர் ஏழையோ பணக்காரனோ விவசாயி, அதை போய் தண்டிக்கிட்டு அப்புறம் வைங்க. இது அந்த மரத்தை நான் இப்போ அறுத்தேன்ல, அந்த மரத்தோட ஃபுல்லு அப்போ நீங்கள் ஒரு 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 டிராக்டருக்கு எனக்கு வந்துச்சு அந்த மரங்கள், அதோட பீஸ் எல்லாமே. இதோட சந்தை மதிப்பு நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அடுத்த காணொலியில் மரத்தை பற்றி இன்னும் இன்னும்.